ஸ்டார்ட்.
மரித்தோர் உயிர்ப்பிற்று எழும்பிச் செல்லும் விதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய வான்மறையில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். ஹுஷான அபுசாருஹும் யஹ்ருஜூன மினல் அஜ்தாசி கஅன்னஹும் ஜராதும் முன்தஷிர். அவர்களது பார்வைகள் கீழ் நோக்கிய நிலையில் பரவி கிடக்கும் வெட்டுக்கிளிகளை போன்று புதை குழிகளிலிருந்து அவர்கள் வெளிப்படுவர் என்பதாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அவர்களது பார்வைகள் கீழ் நோக்கிய நிலையில் இருப்பதற்கான காரணம், அகத்தின் அழகு முகத்தில் வெளியாகும் என்ற அடிப்படையில் மனதுக்குள் உள்ளதை அங்கங்கள் வெளிப்படுத்தும். வெட்டுக்கிளிகள் பயிர் பச்சைகளிலிருந்து தாவி குதித்து வெளியாகுவது போல் மரித்தவர்கள் மண்ணறைகளிலிருந்து கிளம்பி தாவி குதித்து வெளியேறுவார்கள். தோல்வி அடைந்த போர் படையினர் சிதறி அங்கும் இங்கும் புறமிதுகிட்டு ஓடுவது போல் வேதனையை பார்த்து என்ன நிகழுமோ என்ற பயத்தால் நடுக்கத்தால் பீதி அடைந்தவர்களாக மண்ணறைகளிலிருந்து வெளிப்பட்டு வருவார்கள். மரித்தோர் உயிர்ப்பிக்கப்பட மாட்டார்கள் என்பது காபிர்களின் எண்ணம். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய வான்மறையில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். ஜஅமல்லதீன கஃபரு அல்லை யுபாசு குல் பலா வரப்பி லதுபாசுன்ன சும்ம லத்தனப்பவுன்ன பிமா அமில்தும் வதாலிக அலல்லாஹி யசீர். இறந்த பின்னர் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படவே மாட்டோம் என்று நிராகரிப்போர் எண்ணிக்கொண்டனர். நபியே, நீர் கூறுவீராக, அவ்வாறன்று என் ரப்பின் மீது ஆணையாக நீங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவீர்கள். பின்னர் நீங்கள் உலகில் செய்து கொண்டு இருந்ததை பற்றி நிச்சயமாக அறிவிக்கப்படுவீர்கள். மேலும் அவ்வாறு எழுப்பப்படுவது அல்லாஹ்வுக்கு மிக எளிதானதாகும். இவ்வாறு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். மக்கத்து முஷ்ரிக்குகள் இணை வைப்போர் மரித்தவர் உயிர்ப்பிக்கப்படுவதும் இல்லை, விசாரிக்கப்படுவதும் இல்லை, நன்மை தீமைக்குரிய பயனை அனுபவிப்பதும் இல்லை என்பதே அவர்களது கொள்கையாக இருந்தது. அவர்களது இக்கொள்கைக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பதாக இறைவன் ஜாம கற்பனையில் எண்ணிக்கொண்டான் என்ற வார்த்தையின் மூலமாக விளக்கியுள்ளான். மரித்தோர் உயிர்ப்பிக்கப்படும் விபரத்தை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய வான்மறையில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். அயஹ்சபுல் இன்சானு அல்ல நஜ்மஅ இலாமா. மனிதன் மரித்து மண்ணோடு மண்ணாக மக்கிப்போன பின் அவனுடைய எலும்புகளை மீண்டும் நாம் ஒன்றிணைத்த மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டுள்ளானா என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். அத்தீபுனு ரபியா என்பவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அண்டை வீட்டானாக இருந்து பல கொடுமைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்து வந்தான். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் மறுமை நாளை பற்றி எனக்கு விளக்கி கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். அவ்வாறு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுக்கு விளக்கி காட்டினார்கள். இதை செவிமடுத்த அவன், எலும்புகளெல்லாம் உக்கி மண்ணோடு மண்ணாக ஆன பின் நாம் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு விசாரிக்கப்பட்டு நன்மை தீமைக்கான பிரதிபலனை நாம் அடைவோமா? அது ஒருபோதும் நடவாத காரியம். அதை நிதர்சனமாக கண்கூடாக பார்த்தாலும் கூட எனது அறிவு அதை ஏற்காது என்று கூறி சென்றான். இவன் விஷயமாகத்தான் இவ்வாயத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். மரித்தோர் உயிர் பெற்று எழும்பு செல்லும் விதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி மேலே குறிப்பிட்டவாறு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு விளக்கி காட்டியிருக்கிறான்.